நவராத்திரி ஐந்தாவது நாளில் வழிபட வேண்டிய தெய்வம். நவராத்திரி என்பது 9 நாட்களை கொண்ட பண்டிகையாகும். அனைத்து வடிவங்களிலும் பெண் சக்தியின் அடையாளமாகவும் இருக்கிறார். நவராத்திரியில் தெய்வத்தின் ஒவ்வொரு அவதாரத்தையும் தனித்தனி நாளில் கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒரு தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நவராத்திரியின் ஐந்தாவது நாளான இன்று வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்கந்தமாதா. ஸ்கந்தமாதா என்பவர் நவதுர்க்கைகளில் ஐந்தாவது வடிவமாகும். இவர் முருகனின் தாயார். சிம்மத்தின் மீது அமர்ந்திருப்பவர். இவர் 4 கரங்களை கொண்டவர். ஸ்கந்த என்பது போர்க்கடவுளான முருகனின் மற்றொரு பெயர். தேவர்களின் சேனாதிபதியே முருகன். முருகனின் ஒரு பெயர் ஸ்கந்தன் ஆகும். ஸ்கந்தமாதா என்றால் முருகனின் அன்னை என்று பொருள். நவராத்திரியின் பஞ்சமி திதியில் ஆதிசக்தியின் ஸ்கந்தமாதா ரூபத்திற்கு பூஜை செய்யப்படுகிறது. இந்த ரூபத்தில் அம்பாளின் மடியில் குழந்தை முருகன் அமர்ந்துள்ளார். 4 கரங்களுடைய ஸ்கந்தமாதா சிம்மத்தின் மீது அமர்ந்திருக்கிறாள். ஸ்கந்தமாதா ஒரு காலத்தில் தாரகாசூரன் என்னும் அசுரன் கடுமையாக தவம் செய்து சிவபெருமான் மகன் தவிர வேறு யாராலும் என்னை வதம் செய்ய முடியாது என்ற வரத்தை பெற்றான். இந்த வரத்தால் அவன் தேவர்களையே துன்புறுத்த ஆரம்பித்தான். ஆனால் அப்போது சிவபெருமான் யாருடனும் திருமணம் செய்து கொள்ளாமல் தவம் செய்து கொண்டிருந்தார். இதனால் தேவர்கள் கவலையில் ஆழ்ந்தனர். சிவனை திருமணம் செய்ய பார்வதி கடுமையான தவம் செய்தார். அவருடைய தவத்தால் சிவபெருமான் சம்மதித்து திருமணம் நடந்தது. சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவர் ஸ்கந்தன். இவர் பிறந்ததும் தேவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். ஏனெனில் இவர்தான் தாரகாசூரனை அழிக்கக்கூடியவர். தன் தாயின் அருளும் சக்தியின் அருளும் பெற்று ஸ்கந்தன் தாரகாசூரனை வதம் செய்து தேவர்களை காத்தார். பார்வதி தன் மகனை மடியில் அமர்த்தி கொண்டு உலக நலனுக்காக பிரார்த்தனை செய்தார். அந்த நிலையிலேயே இவர் ஸ்கந்தமாதா என போற்றப்படுகிறார். பின்னர் முருகன் தனது வீரத்தால் தாரகாசூரனை வதம் செய்து தேவர்களுக்கு அமைதி கொண்டு வந்தார். இதன் மூலம் தாய் ஸ்கந்தமாதா மகிமை உலகம் முழுவதும் பரவியது. ஸ்கந்தமாதாவை ஐந்தாவது நாளில் வழிபடுவதால் தனது அருள் மற்றும் நலத்தை வேண்டுபவர்களுக்கு வழங்குகிறார். ஸ்லோகம்: ஓம் தேவி ஸ்கந்தமாதா தாயை நமக என்று ஜபித்தால் ஸ்கந்தமாதாவின் அருள் கிடைக்கும். தாய்மை கருணையின் வடிவமான ஸ்கந்தமாதா தேவியை வழிபட அணிய வேண்டிய நிறம். நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் தாய்மை கருணையின் வடிவமான ஸ்கந்தமாதா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் பச்சை நிற ஆடையை அணிய வேண்டும். இதனால் அவள் தனது பக்தர்களுக்கு அனைத்து விதமான செழிப்பை வழங்குவாள். பூஜை அறையில் மா இலைகள் மற்றும் சாமந்தி தோரணங்களை கொண்டு அலங்கரியுங்கள். நவராத்திரியை கொண்டாடும் போற்றி பாடல்கள். ஐந்தாவது நாள் இன்று. ஓம் வீரசக்தியே போற்றி, ஓம் திரிசூலியே போற்றி, ஓம் கபாலியே போற்றி, ஓம் தாளிசினியே போற்றி, ஓம் கௌரி தேவியே போற்றி, ஓம் உத்தம தாயே போற்றி, ஓம் தர்மம் காப்பவளே போற்றி, ஓம் உதிரத்தின் தலைவியே போற்றி, ஓம் மெய்ஞான விதியே போற்றி, ஓம் தாண்டவ தாரகையே போற்றி, ஓம் போற்றுவோர் துணையே போற்றி, ஓம் பச்சை காளியே போற்றி. ஓம் பவள நிறத்தினாய் போற்றி. ஓம் ஆகாய ஒளியே போற்றி. ஓம் பூதங்கள் உடையோய் போற்றி. ஓம் காளிகாதேவி சக்தியே போற்றி. நவராத்திரியின் ஐந்தாவது நாளான இன்று பச்சை பட்டாணி சுண்டல், தேங்காய் சாதம் மற்றும் கீர் செய்து தேவிக்கு படைக்கலாம். நவராத்திரி ஐந்தாம் நாள் அறிவாற்றல் செல்வத்தை அருளும் வைஷ்ணவி வழிபாடு. நவராத்திரியின் ஐந்தாம் நாளான இன்று அன்னை பராசக்தி வைஷ்ணவியாக வழிபாடு செய்யப்படுகிறாள். கரங்களில் சங்கு சக்கரம், வில் ஆகியவற்றைக் கொண்டு திருமாலை போல் காட்சியளிப்பவள். திருமாலின் அம்சமாக திகழக்கூடியவள். கருட வாகனம் கொண்டவள். தீய சக்திகளை அழிக்க வல்லவள். செல்வம் மற்றும் செல்வாக்கை அருளக்கூடியவள். வைஷ்ணவி தேவியை வழிபட கடலை மாவு கொண்டு பறவை கோலம் 66 போட வேண்டும். தீபமேற்ற நல்லெண்ணெய் சிறந்தது. 17 அகல் தீபங்கள் ஏற்ற வேண்டும். தயிர் சாதம் நிவேதனம் செய்ய வேண்டும். மல்லிகை மற்றும் முல்லைப்பூக்கள் மற்றும் விபூதி பச்சை இலை கொண்டு பூஜை செய்ய வேண்டும். வருவாய் வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, அனுதினம் வருவாய் வைஷ்ணவியே, அனுக்கிரகம் செய்வாய் வைஷ்ணவியே என பாடி துதித்தால் வரம் தருவாள். வைஷ்ணவி ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் புதன். எனவே வைஷ்ணவியை வழிபடுவதன் மூலம் புதன் தோஷம் நிவர்த்தியாகும். கல்வியில் சிறந்து விளங்கவும் அறிவாற்றலை பெருக்கவும் உதவும். புத்திசாலித்தனம் பெருகும். புத்தியை கொண்டு வளர்ச்சியை காண்பதற்கும் வாழ்க்கையில் வெற்றிகளை பெறுவதற்கும் அருள் செய்வாள். அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்கி நல்ல பேரும் புகழும் கிடைக்கும்.